வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, ரைஸ் குக்கர் வச்சு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அந்த ரைஸ் குக்கர் மோஸ்ட்லி நம்மெல்லாம் வாங்கியிருப்போம். ஆனால் இதில் என்னென்ன டிஷ் பண்ணலாம், கரெக்டாக வருமா வராதான்னு எல்லாத்துக்குமே டவுட் இருக்கும். நம்ம வாங்கிட்டு அதை கொஞ்சம் அப்படியே வச்சுருவோம். நானும் அதே மாதிரி தான் அந்த ரைஸ் குக்கர் வாங்கிட்டு இதில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல், ரைஸ்லாம் கரெக்டாக வருமா என்னன்னு தெரியாமல் இருந்தது. இப்போ நம்ம இதில் வந்து நம்ம ஒன்றுன்னா நம்ம செஞ்சு பார்க்கலாம், என்ன வருதுன்னு நான் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அது வந்து வேக வச்சா ரொம்ப சூப்பராக வரும். நம்ம அதுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்படி ரைஸ் குக்கரை வச்சுட்டு நம்ம இதில் தேவையான அளவு உள்ளே தண்ணி ஊற்றிட்டு இந்த இட்லி பாத்திரம், இட்லி தட்டு இப்படி மேலே வச்சிடணும். வச்சுட்டு நம்ம இதில் வந்து சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 பீஸாக கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் குக்கு மோடில் நம்ம வச்சிட்டோம்னா அது வந்து இப்படி வச்சுருக்கணும். இந்த மாதிரி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து அது குக் ஆயிரும். நம்ம அப்பப்போ கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து பார்த்துக்கலாம் வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப சூப்பராக நல்லா வெந்திருக்கு. அந்த இனிப்பு அப்படியே இருக்குது. அதனால் அது வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு டிப் அது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் பருப்பரிசி சாதம் பண்ண போகிறோம். அதனால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்கோம், நல்லா தண்ணி இல்லாமல் சூடாயிடுச்சு. தேவையான அளவு இப்போ ஆயில் விட்டுக்க போகிறோம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப்பு ரைஸ், சின்ன டம்ளர் தான், ஒரு கப் ரைஸும் இதில் வந்து தேவையான அளவு பருப்பு எடுத்து நான் ஏற்கனவே நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சுருங்க, ஏன்னா அப்போ தான் இதில் நம்ம வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஊற வச்சுட்டேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து இதில் என்னென்னா, குக் மோடில் இருந்தால் தான் இந்த பாத்திரம் வந்து சூடாகுது. அப்போது குக் மோடில் இருக்கணும்னா இந்த பாத்திரம் வந்து வெயிட்டாக இருக்கணும். வெயிட்டானால் தான் சூடாகுது, ஆயில் வந்து நமக்கு கடுகு போட முடியும். நான் அதனால் குக் மோடில் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி இப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது பாத்திரம் அந்த இதில் டச் பண்ணால் தான் நமக்கு வந்து கீழே சூடாகுது. அது கொஞ்சம் நேரம் அப்படி பண்ணி பார்க்குறேன். அப்படி இருந்தால் தான் பாருங்கள், கடுகு இப்போ போட்டிருக்கேன். ஆயில் சூடானோடனே கடுகு பொரிஞ்சால் தான் நமக்கு வந்து மற்றது போட முடியும். நம்ம கொஞ்சம் ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தான் இருந்தது. ஜீரகம் பொரிஞ்சோடனே கடுகு பொரிஞ்சிட்ருக்கு ஒன்று ஒன்றா. நம்ம இந்த பக்கம் பச்சை மிளகா, வரமிளகா இந்த ஒரு டம்ளருக்கு தேவையான அளவு இந்த பக்கம் போட்டுக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம், கருவேப்பிலை.
இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு லைட்டாக வதக்கலாம். அதேமாதிரி பூண்டு போய் போட்டுடலாம். 4 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இது போட்டுட்டு நம்ம கொஞ்சம் வதக்கலாம். கரைஞ்சி போயிடுச்சுப்பா. பாருங்கள், நம்ம வந்து கடுகு இதெல்லாம் போட்டிருந்தோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகாலாம் போட்டிருந்தோம். பாருங்கள், நல்லா வதங்கியிருக்குது. இப்போ வந்து லைட்டாக அந்த வெயிட்டு வர வரைக்கும் தான். அதுக்கப்புறம் நம்ம குக் மோடுக்கு போயிடுது. நமக்கு வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக சால்ட்டு போடலாம், நல்லா வதங்கிறதுக்காக. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நார்மலாக பருப்பரிசி சாதம் செய்யும் போது காயெல்லாம் போட காய் வேணுங்கிறதுனால இதில் காய் போடுறேன்.
பண்ண மாட்டாங்க.
காய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க காயை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அது இல்லாமல் எப்பவும் போல் பருப்பரிசி சாதம் இதில் செய்யலாம். இப்போ வந்து லைட்டாக அந்த தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். அப்போ தான் வதங்கும். இப்போ நம்ம தக்காளி ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதே மாதிரி இதுக்கு நான் சாம்பார் தூள் போட போகிறேன். உங்களுக்கு வேண்டான்னா விட்டுறலாம். சாம்பார் தூள் போட்டால் நல்லாயிருக்கும். காயெல்லாம் போடுறதுனால ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக ஒரு பிஞ்சளவு நான் சேர்த்திக்கிறேன். வெறும் மிளகாத்தூள். சாம்பார் தூள் நம்ம வந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். இது அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணி கூட தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இது கூட நம்ம காயெல்லாம் போட்டுக்க போகிறோம். என்னென்ன காய் நான் வச்சுருக்கேனோ அதெல்லாம் போட்டுக்கிறேன். நான் வந்து இதில் சொரக்காய் போட்டிருக்கேன், ஒரு கொஞ்சம், ஒரு பாதி முள்ளங்கி போட்டிருக்கேன், ஒரு உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து இது காய் வந்து நம்ம தனியாக வேகிறதுக்கு டைம் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அரிசி கூட போட்டு இதுவும் சேர்ந்து தான் வெந்து வரப்போகுது. அதனால் நம்ம வந்து இந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு சும்மா லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வந்து அரிசி போட போகிறோம். இப்போது நான் அரிசி பாருங்கள், அரிசி பருப்பு ரெண்டும் ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ போட்டுடலாம். நல்லா தண்ணி எடுத்துட்டு போடுங்க.
பாருங்கள், நம்ம வந்து அரிசி போட்டிருந்தோம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். இப்போது நான் கொத்தமல்லி தழை வச்சுருக்கேன், தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுங்க. இப்போ தண்ணி வந்து நீங்கள் அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இது சில பேர்த்துக்கு நல்லா ஓரளவுக்கு குழைவாக இருந்தால் பிடிக்கும், சில பேர்த்துக்கு பளபளன்னு இருந்தால் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் செய்கிற அந்த ரைஸ்க்கு எவ்வளோ தண்ணி அளவு அளந்து போடுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் அரிசியும் ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக பருப்பு எடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கிறேன். எனக்கு கொஞ்சம் குழைவாக வேணும், அதனால் நான் 5 டம்ளர் தண்ணி இதுக்கு விட போகிறேன். நான் ரைஸ்க்கு எப்போவுமே 3 டம்ளர் தண்ணி விடுவேன், ஒரு டம்ளர் ரைஸ்க்கு, அப்புறம் மீதி பருப்புக்கு. அதனால் நான் இப்போ 5 டம்ளர் தண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ நம்ம தண்ணி விட்டுட்டோம். அவங்கவுங்க நம்ம தேவையான அளவு எவ்வளோ ரைஸ் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். விட்டுக்கிட்டு இப்போ வந்து சால்ட்டு காரம் பார்க்க போகிறோம். சால்ட்டு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். சால்ட்டும் காரமும் தேவைன்னா போட்டுட்டு நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு திரும்பவும் நடுவில் நம்ம வந்து அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விடணும். எப்படி வந்திருக்கு, எந்தளவு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்தது, நான் போட்டிருக்கேன். காரம்லாம் கரெக்டாக இருக்குது. சூப்பராக நமக்கு பாருங்கள், நல்லா உள்ள பபுள் வருது பாருங்கள் ஹீட்டுக்கு. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம இப்போ வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நமக்கு பருப்பரிசி சாதம் சூப்பராக வரும். நம்ம அதனால் மூடி போட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இப்போது இதில் வந்து எனக்கு தேங்காய் துருவல் போடணுன்னு எனக்கு விருப்பங்க. அதனால் நான் கொஞ்சமாக போடுறேன். இந்த தேங்காய் துருவல் போடுறது, காய்கறி போடுறதெல்லாம் நான் விருப்பப்பட்டதுனால போட்டிருக்கேன். நீங்கள் இதெல்லாம் நார்மலாக ஒரு பருப்பரிசி சாதம் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மெத்தடில் அப்படியே இதில் பண்ணிக்கலாம். நான் இப்போ வேணுங்கிறனால நான் போடுறேன். இந்த எக்ஸ்ட்ரா போடுறதெல்லாம் நீங்கள் வேண்டான்னா விட்டுருங்க. இப்போ இந்த நாங்கள் வந்து எங்கள் 2 பேர்த்துக்கு தான் இந்த ரைஸ் பண்ணுறோம், அதனால் தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ போட்டுட்டு நல்லாயிருக்கு வாசனை. நீங்கள் இதில் கொஞ்சம் நெய் கூட எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் விட்டுட்டு இறக்கிக்கலாம். இப்போ திரும்பவும் நம்ம மூடி வச்சிடலாம். பாருங்கள், இந்தளவு கொதிச்சு வந்திருக்கு. நம்ம 5 கப்பு தண்ணி விட்டுருக்கோம், ஆனால் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து பாதி தான் குக் ஆகிருக்கு. நம்ம தண்ணி ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம அடுப்பில் லைட்டாக தண்ணி கூட சூடு பண்ணி கொண்டு வந்து போட்டுடலாம், இதில் ஆட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஒரு வேளை இது வந்து கரெக்டாக வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அதனால் திரும்ப மீதி நம்ம வெந்து வரட்டும், நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இந்தளவு ஆயிருக்கு. ஆனால் இன்னமும் வேகணும். வெந்தால் கூட நமக்கு தண்ணி பத்தாது. நம்ம 5 கப்பு தண்ணி விட்டுருந்தோம். 5 கப்பு தண்ணி விட்டுருந்தோம் நம்ம. அதனால் இன்னும் ஒரு 2 கப்பு விட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி எடுத்து வந்திருக்கேன். பச்சை தண்ணி விட வேண்டாம். நான் இப்போ வந்து 2 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட்டு தண்ணி விட்டீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி ஒரு 2 கப்பு விட்டுக்கலாம். இப்போ தண்ணி விட்டதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் ஒரு வேறு மாறுபடும்னு நினைக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சு பாருங்கள். இப்போ இந்தளவு வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம அதுக்கப்புறம் 2 கப்பு தண்ணி விட்டுருக்கோம். இது வந்து சரியாக ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து திரும்ப நம்ம இந்த டைம் வரும்போது நம்ம அடிக்கடி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாப்பாடு பருப்பெல்லாம் வெந்துருச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். அதனால் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நமக்கு இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இருக்குது. லைட்டாக இப்போ தான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு போனோம். ஆனால் இது கரெக்டான ஸ்டேஜு. இங்கே பாருங்கள், சாப்பாடு பருப்பு எல்லாமே குக் ஆயிடுச்சு. தண்ணி நமக்கு இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை அப்படியே ஒரு மாதிரி பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் நெய் வேணும்னா விட்டுக்கோங்க. விட்டுக்கிட்டு நம்ம வந்து இதை மூடி வச்சுட்டு இதிலே விடக்கூடாது. நம்ம இந்த பாத்திரத்தை எடுத்து வெளியில் வச்சிடலாம். வச்சாதான் கரெக்டாக வரும். இப்போ உங்களுக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குழைவாக வெந்திருக்கிறது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேணால் வைக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரியாக வந்துருச்சு. பாருங்கள், இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட்டோம்னா அதை அப்படியே கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இன்னும் நமக்கு நல்ல ஒரு சூப்பராக வந்துடும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து குக் மோட்லேயே தான் இருக்கும். நம்ம இப்படி எடுத்து விட்டுடலாம். இல்லைன்னா நம்ம இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு வெளியில் கீழே எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா இருக்குது. சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இன்னும் கூட உங்களுக்கு குழைவாக வேணும் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எவ்வளோ விட்டுருக்கோம் எவ்வளோ வேணும்னு. நீங்கள் இன்னும் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கரெக்டாக வந்திருக்கு. நம்ம இதில் வந்து நிறையா சாமை அரிசியில் நிறையா நம்ம பொங்கல்லாம் பார்க்கலாம். ரைஸ் எப்படி செய்கிறது, பிரியாணி செய்கிறதெல்லாம் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
பாருங்கள், இப்போ நம்ம சாப்பிட போகிறோம் நாங்கள். அதனால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இந்த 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 அளவு இருக்குது. நம்ம வந்து எப்போவும் நீங்கள் ரைஸ் எடுத்த அளவுக்கு ஊற்றுறத விட ஒரு 3 கப்பு தண்ணி இல்லைன்னா 4 கப்பு கூட விட்டுக்கலாம். அப்படி விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம அதனால தான் உங்கள்கிட்ட அந்த தண்ணி அளவு சொல்கிறது தான். அதனால் நீங்கள் எப்போவும் அளக்கிறத விட இப்போ ஒரு 4 கப்பு 3 கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இப்போ சரியாக இருக்கும்.